போன எபிசோடில் என்ன பார்த்தோம்? ஹீரோ எல்லாரையும் பிடிச்சி போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருந்தான். அந்த குரூப்லேயே ஸ்ட்ராங்கான ஒருத்தன் இருப்பான். அவன் தன்னோட கீயை ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வந்திருப்பான். அதோட போன எபிசோட் முடிஞ்சு. அதுலேருந்து இப்போ நெக்ஸ்ட் எபிசோடு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இந்த மனு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். RK ANIME LOVERனு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அந்த வில்லன் ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு வேக வேகமாக வந்திருப்பான். டேய், நீ யூஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு சப்ப மார்ஷியல் ஆர்ட்ஸ்டா, என்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் கிட்ட ஒன்றுமே பண்ண முடியாதுடா அப்படின்னு வேகமாக ஹீரோவை குத்துறது அவனோட கையை கொண்டு வருவான். டக்குன்னு ஹீரோ தடுத்து, டேய் நான் யூஸ் பண்ணுறது பாக்ஸிங்கடா, இது முதல்ல மார்ஷியல் ஆர்ட்ஸே கிடையாதுடா அப்படின்ட்டு அப்பர் கட்டுன்னு ஒரு பஞ்சை விட்டு அவனுக்கு வாய்க்கெல்லாம் நவந்து போயிடும் ஹீரோ அடிச்ச அடியில் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனை அடித்து மூஞ்சி கிஞ்சிலாம் குழப்பி விட்டுருவான். அதோட அந்த சீனு கட்டாகி இப்போ ஹீரோவோட பாஸ்ட்டை காட்டுவாங்க. ஹீரோ வந்து வேறு வேர்ல்டுலேருந்து இந்த வேர்ல்டுக்கு தான் வந்திருப்பான். அதனால அவனோட பாஸ்ட்டை காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வேர்ல்டில் நம்ம ஹீரோ மிகப்பெரிய பாக்ஸராக இருப்பான். இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்டான பாக்ஸர்னால் நம்ம ஹீரோ தான் சொல்லலாம். எந்த ஒரு மேட்ச்லையுமே தோக்காமல் எல்லா மேட்ச்லையுமே ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் ஹீரோட ஹீரோட மூஞ்சில் எந்த ஒரு சந்தோஷமே இருக்காது. நம்ம எதுக்கு சண்டை போடுறோம், ஏன் சண்டை போடுறோம் அப்படிங்கிற மட்டுமே ஹீரோ அவனோட மூஞ்ச வச்சுப்பான். சார் தியோங், நாங்கள் நியூஸ் சேனல்லேருந்து வந்துகிட்ருக்கோம். நீங்கள் ஜெயிச்சதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லைன்னு கேள்விப்பட்டோம். அதோட இன்னொன்று கேள்விப்பட்டோம், இன்னொரு கட்சிக்காரர் உங்களோட பாக்ஸிங் செய்யணும்னு ஆசைப்படுறாராமே, அது உண்மையா அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆமாம், எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறது உண்மைதான். நான் கடைசியாக சண்டை போடுறதும் அந்த ஒரு மேட்சாக தான் இருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். தியங் சார், என்ன இப்படி சொல்கிறீங்க? எதனால் இந்த திடீர் முடிவு? ஏன் இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் அப்போனா கடைசியாக சண்டை போட போகிறது இந்த ஒரு பாக்ஸிங்கில் தானா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் நினைக்கிறது சரிதான். என்னோடய உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போயிடுச்சு. நான் கடைசியாக சண்டை போடுறது இந்த ஒரு மேட்சாக தான் இருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போது, சாம்பியன் ஹாசாங்கோட மேனேஜர் நான் பேசலாமா அப்படின்ட்டு ஒருத்தன் பேச ஆரம்பிக்கிறான். ஹீரோ ரொம்ப நாளாக தொடர்ந்து பயிற்சி எடுக்கிறதோட கண்டினியூஸாக மேட்ச் நிறையா சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால அவரோட உடம்பு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு அப்படின்னு அவனோட மேனேஜர் சொல்லிகிட்டு இருக்கான். அந்த ரிப்போர்ட்டரில் ஒருத்தன் பேச ஆரம்பிக்கிறான். ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புரியுது. கடந்த முப்பது வருஷமாக அவர் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கார். அதோட அவர் தடகள வீரராகவும் இருந்திருக்காரு அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கான். அவர் லாங்கஸ்ட்டு வின்னருங்கிற ஒரு டைட்டில் வச்சுருக்காருன்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் இங்கே இப்போயே இந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கை முடிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு அந்த மேனேஜர் சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு கிளம்புறாங்க ரெண்டு பேரும். இருக்க ரிப்போர்ட்டர்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. சாம்பியன் கியோ சாங், நீங்கள் உங்களோட டைட்டிலை விட்டு கொடுக்க போகிறீங்களா? பர்ஃபெக்ட் மாஸ்டருங்கிற டைட்டிலை விட்டு கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு எல்லாம் கத்துறாங்க. ஹீரோ கண்டுக்காமல் அங்கேருந்து நடந்து போகிறான். கொஞ்ச நேரம் காத்துருங்க மாஸ்டர் பர்ஃபெக்ட். என்னது மாஸ்டர் பர்ஃபெக்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சிரிக்கிறான். என்னை பார்த்தே அந்த நிக்நேமை வச்சாங்க அதுக்கு முன்னாடி. அப்போல்லாம் நான் சின்ன வயசுலேயே மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிறதுல ரொம்ப திறமை வாய்ந்தவனாக இருந்தேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். பாக்ஸிங், முயோத்தாய் போன்ற எல்லா தற்காப்பு கலையிலையும் நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். அதோட எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸு நான் கற்றுக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நான் தனியாக ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸே உருவாக்கினேன். அதை வச்சு நான் முப்பது வருஷமாக சண்டை போட்டேன். எல்லா சண்டையிலும் நான் ஜெயிக்க ஆரம்பித்தேன். முப்பது வருஷம் ஆயிடுச்சு, என்னால் தொடர்ந்து சண்டை போட முடியலை. என் உடம்பு ஒத்துழைக்கவே மாட்டேங்குது. என் மனசு ஒத்து வந்தாலும் என் உடம்பு அதுக்கு ஒத்தே வர மாட்டேங்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கும் ரிங்கில் நின்று சண்டை போடணுன்னு ஆசை தான். ஆனால் இந்த எவ்வளோ மாத்திரை எவ்வளோ மருந்து இவ்வளோ சாப்பிட்டும் இந்த டைம் எனக்கு வாழ்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ டக்குன்னு கண்ணை மூடுறான். டக்குன்னு அதோட அங்கே கட் பண்ணிட்டு இப்போ வேறு இடத்துல காட்டுறாங்க. நிறையா கொள்ளை கொலை நிறையா நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் ஒரு அரசர் ஒன்றையும் எல்லா நாடுகளையும் ஒன்று திரட்டி ஒரு குழுவாக சேர்க்க ஆரம்பித்தார். எல்லாத்தையும் தட்டி கேட்கவும் ஆரம்பித்தார். அதனால் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிச்சு. வாரம் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு ஆரம்பிச்சிச்சு. இந்தியாவில் இருக்கவங்களாம் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸை வச்சுருந்தாங்க. அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமான சக்தி வாய்ந்ததாக இருந்துச்சு. அதை பார்த்து நிறைய பேர் பயந்து அவங்கள அடித்து துன்புறுத்த ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் ஜின் ராஜ்யத்தோட மன்னர் ஜீசான் அவங்கள துன்புறுத்துறதை நிறுத்திட்டு அவங்க நம்மளுக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க, அவங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் நம்மளுக்கு தேவை அப்படின்ட்டு ஒரு கட்டளையை பிறப்பிச்சார். அதனால் அவங்கள துன்புறுத்துறதுலேருந்து காப்பாற்றப்பட்டாங்க அவங்க. இந்த போரில் எங்களால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்கிறோம் அப்படின்னு அவங்க வாக்கு கொடுத்தாங்க. அரசர் அவங்க எல்லாரையும் ஆதரித்தார். மொத்த கண்டத்தையும் ஒன்று சேர்த்ததுக்கப்புறம் அரசர் குமியும் மெருக்கு இடையேயான நடைப்பணமாக அவர் ஏறிட்டார் அப்படின்னு ஹீரோ உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். எப்பா இவன் தான்ப்பா நம்ம கதையோட ஹீரோ. அங்கே கண்ணை மூடினா இங்கே முழிச்சிட்டான். அதான் முரீம் வேர்ல்டில் நம்ம ஹீரோ அடுத்து அவனோட என்னென்ன பண்ணுறான்னு பார்ப்போம் வாங்க. எப்பா இந்த வரலாறு படிக்கிறதுல நல்லா தான்ப்பா இருக்குது. ஒவ்வொரு வரலாறும் ஒன்று ஒன்று சொல்லி தருது. அதோட அவங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். டக்குன்னு அந்த பக்கம் ஒரு சத்தம் கேட்குது. ஹீரோ டக்குன்னு திரும்பி பார்க்குறேன். யங் மாஸ்டர் கியோ, நீங்கள் மறந்துருப்பீங்க வந்துட்டீங்களா? உங்கள்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த பக்கம்லாம் வரக்கூடாதுன்னு. ஐயோ உங்க பார்த்துட்டாங்களா? எத்தனை வாட்டி தான் சொல்கிறது உங்கள்கிட்ட இந்த இடத்துக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்ட்டு ஹீரோ சொல்கிறான். என்ன மன்னிச்சிருங்கோல், நான் வந்து இங்கே இருக்க புக்கெல்லாம் படித்து பார்க்கலாம்னு ஆசைப்பட்டேன், நம்ம இன்னொரு வாட்டி மன்னிச்சு விட்ருங்களேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அது எங்களோட வேலை, நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா என்கிட்ட ஒரு வாட்டி சொல்லிவிடுங்க. சரி சரி ஓகே நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நீங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நான் வந்து விளாட போகிறேன், நான் வரத்துக்கு லேட்டாகும் சரியா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு போகிறான். அங்கே வேலை பார்க்குறவங்க சொல்லுங்க, எங் மாஸ்டர் நைட்டு சாப்பாட்டுக்கு சீக்கிரம் வந்துடுங்க சரியா? சரி சரி நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு ஹீரோ போயிட்டுருக்கான். ஹீரோ ஹாப்பியாக பாட்டு பாட்டு போயிட்டுருக்கான். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படின்னு பாட்டு பாட்டு நடந்து போயிட்டுருக்கான் ஹீரோ. அந்த லேடி காவலரை பார்த்து சொல்கிறாங்க, அங்கே பாருங்கள் யங் மாஸ்டருக்கு என்ன ஒரு எனர்ஜின்னு. ஆனால் எனக்கு கவலையாகவே இருக்குது, ஒவ்வொரு வாட்டியும் அவர் வெளில போகும்போதும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கிறாருன்னு எனக்கு கவலையாகவே இருக்குது அப்படின்னு அந்த லேடி சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் கவலைப்படுறேன் தான், ஏன்னா ஒரு கோல்டன் வாலை சேர்ந்தவங்களை கட்டத்துனா நிறைய வெகுமதி கிடைக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால் யங் மாஸ்டரை கட்டத்துனா நம்மளுக்கு எப்படியும் ஒரு ஐம்பது கோல்டுனாலும் கிடைக்கும் அப்படின்னு அவன் ஒரு பெரிய பிளானை போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஹீரோ காட்டுக்குள்ளே கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம், ஏப்பா இந்த இடம் கரெக்டாக இருக்கும், ஆ லெஃப்ட்டு ஆ ரைட்டு, இப்போ ஆரம்பிக்கலாமா என்ன, இப்போ கரெக்டாக இருக்கும் ஆரம்பிச்சோம்னா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எதை பண்ணுறதுக்கு தயாராகிறான். ஹீரோ ஒரே இடத்துல நின்று கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிக்கிறான். கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது மாஸ்டர் பர்ஃபெக்ட்டுன்னு சொல்கிறான் ஹீரோ. பார்த்தா ஹீரோவோட ஹீரோவுக்கு பின்னாடி அவனோட பழைய உடம்பு வந்து நிற்கிது. முன்னாடி பார்த்தா ஹாலோகிராம் மட்டும் யாரோ ஒருத்தன் நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். ஐயோ அவன் என்ன மட்டும் சண்டை போட போகிறான்னு தெரியலையே, நம்ம கொஞ்சம் தயாராகவே இருக்கலாம், அவன் சண்டை போடுறதுக்கெலாம் நம்ம கரெக்டாக கவுண்டர் பண்ணி அடித்தே ஆகணும், சரி சண்டைக்கு தயாரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட்டை ஆரம்பிக்கிறான் ஹீரோ. அந்த இல்யூஷன் வந்த உடனே ஹீரோவை ஒரு பஞ்ச் பண்ண வருது. அவன் ரொம்ப ஹைட்டாக இருக்கான், ஆனால் என்னால் இதை டார்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ டார்ச் பண்ணிடுறான். டார்ச் பண்ணிவிட்டு அவனோட கால்லேயே ஒரு அட்டாக் பண்ணுறான். என்னாச்சு, என்ன என் அட்டாக் ஒர்க் ஆகலை அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு இருக்கும் போதே அவன் ஒரு அட்டாக் பண்ணுறது தயாராகிறான். என்னது இப்போ டேக்கிள் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஒரு அட்டாக் பண்ணிடுறான். ஹீரோ டேக்கிள் பண்ணுறதுக்குள்ளேயும் அந்த அட்டாக் பண்ணோன்னே ஹீரோ கண்டிப்பாக இதுக்கு முடியாது அப்படின்னு நினச்சிட்டு அந்த அட்டாக்கை டேக்கிள் பண்ணிட்டு பின்னாடி சறுக்கிட்டு போய் நிற்கிறான் ஹீரோ. பரவாயில்ல, பவர்ஃபுல்லான அட்டாக் தான் பண்ணுறான் அவன், எப்படியோ டேக்கிள் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ காற்றுலேயே போட்டு அடி என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கான். மேலே இருந்து அவன் அந்த கடத்த வந்தவன் பார்க்குறான், என்ன இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான், காற்றுலேயே கடந்து வீசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படி அவன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ ஆன்னு கத்திக்கிட்டு வந்துட்டு உன்னை விட மாட்டேன்டா அப்படின்ட்டு அட்டாக் பண்ணுறான். ஹீரோ என்னமோ அந்த இலுசனை தான் அட்டாக் பண்ணுறான். ஆனால் ஹீரோ பண்ணுற அட்டாக்கு அங்கே எதுக்கு இருந்த ஒரு மரத்து மேலே விழுந்துடுது. அந்த மரமே துண்டாக போயிடுது. ஹீரோ நினைக்கிறான், கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, இந்த கலை கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருந்திருக்கும் போல அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு, எனக்கு ஒம்பது வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் இவ்வளோ சக்திசாலியாக இருக்கானா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கு ஏற்கனவே முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் ஒரு சின்ன பையனாக ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி முரிமில் வந்து பிறந்தேன். அதிலேருந்து என்னோடய ஓல்டு எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் இப்போ சக்திசாலியாக மாறிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். நான் முரிமில் திரும்பி பிறந்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். போன வாழ்க்கையில் என்னால் அங்கே இருந்த சட்டங்கள் அதோட அந்த கவர்மெண்ட்டுக்குனாலேயே என்னோடய ஆசையெல்லாம் நிறைவேற்ற முடியல. ஆனால் இப்போ என்னால் என்னோடய ஆசை எல்லாத்தையுமே நிறைவேற்றிக்க முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். முரீம் இந்த வேர்ல்டில் வாழ்வு இறப்பு அவங்களோட சக்தியை பொறுத்து தான் இந்த வேர்ல்டில் ஒருத்தரால் வாழ முடியும். அதனால் இந்த மொத்த முருமையும் நான் கட்டி ஆள போகிறேன் அப்படின்ட்டு ஹீரோ சபதம் எடுக்கிறான். ஹீரோ சொல்கிறான், நான் மாஸ்டர் பர்ஃபெக்டாக இருந்ததுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கிட்ட ஏதோ சத்தம் கேட்குது. ஆமாம், இங்கே வரும்போது நான் ஒண்டியும் தானே வந்தேன், யாரும் வந்த மட்டுமே தெரிலையே அப்படின்னு பார்த்துட்டு ஹீரோ அங்கே போய் பார்க்குறதுக்கு போகிறான். அடாச்சே, சின்ன பையன் தான் நினச்சா இவ்வளோ சக்தி வாய்ந்தவனாக இருக்கான், ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாம் பார்த்தா முடியாது போலையே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். டக்குன்னு ஹீரோ எதுக்கு வந்து நிற்கிறான். ஆமாம், இங்கே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு ஹீரோ கேட்குறான். ஐயையோ மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான் அவன். ஆமாம், ரொம்ப நேரமாகவே நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டே தெரியுது, அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமாண்ணா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அதோட இந்த எபிசோட் முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த எபிசோடு கண்டினியூஸாக நான் அப்லோட் பண்ணிடுறேன். See you bye. நான் தான் உங்கள் RK ANIME LOVER.